கண்டுபிடிக்கப்பட்ட டன் கணக்கில் தங்கம், அதுவும் பூமிக்கடியில். மளமளவென குறையப் போகிறது தங்கம் விலை. தங்கத்தின் மதிப்பு ஆரம்ப காலத்திலிருந்து உயர்ந்து கொண்டேதான் வருகிறதே தவிர அதன் மதிப்பு குறைவதே இல்லை. அவ்வப்போது விலைகளில் சில சரிவு இருந்தாலும் மீண்டும் மீண்டும் அதன் விலை உச்சத்தை நோக்கித்தான் போகிறது. அதனால் தங்கமும் எவர்கிரீன் ஹீரோதான். மேற்கு ஆப்பிரிக்காவின் சிறிய அமைதியான நகரம் டோரோபோ. இதுவரை விவசாய நிலமாக மட்டுமே இந்த ஊர் அறியப்பட்டது. ஆனால் இப்போது உலக நாடுகளின் மொத்த பார்வையையும் டோரோபோ தன் பக்கம் திருப்பியுள்ளது. இதற்கு காரணம் டோரோபோவில் மண்ணுக்கு அடியில் புதைந்து கிடக்கும் சுமார் நூறு டன்னுக்கும் அதிகமான தங்கம், அதாவது மூன்று புள்ளி இரண்டு மில்லியன் அவுன்ஸ் தங்கம் இங்கே மண்ணுக்கடியில் புதைந்து கிடக்கின்றது. ஐவரி கோஸ்டின் அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு அடியில் ஒளிந்திருக்கும் இந்த தங்கத்தை கண்டுபிடித்தது ஏதோ சாதாரண மண்வெட்டி அல்ல. ரென்னஸ் பல்கலைக்கழகத்தின் புவிசார் வல்லுநர் சியாக்னே தலைமையிலான குழு செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் வான்வழி கதிர்வீச்சு அளவீடுகளை, அதாவது ஏர்ஃபோம் கம்மாரே ஸ்பெக்ட்ரோமெட்ரி முறையை பயன்படுத்தி இந்த மர்மத்தை பூமிக்கு அடியிலிருந்து பிரித்து எடுத்துள்ளனர். இந்த மெகா திட்டத்தை செயல்படுத்த ரெசல்யூட் மைனிங் நிறுவனம் தயாராகிவிட்டது. சுமார் ஐநூறு மில்லியன் டாலர், அதாவது நான்காயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீட்டில் இந்த சுரங்கம் அமைகிறது. ஏழ்மையான நிலையில் இருக்கும் புன்காணி மண்டலத்தில் மூன்றாயிரம் பேருக்கு நேரடியாக வேலை வாய்ப்பும் கிடைக்கப் போகிறது. மேலும் பத்தாயிரம் பேருக்கு மறைமுக வேலை வாய்ப்புகளும் உருவாகும். கட்டுமான பணிகள் விரைவில் தொடங்கி அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு இங்கிருந்து தங்கம் வெட்டி எடுக்கப்பட உள்ளது. ஐவரி கோஸ்ட் என்றால் நமக்கு கொக்கோ தான் நினைவுக்கு வரும். ஆனால் அந்த நாடு இப்பொழுது தனது பொருளாதாரத்தை மாற்றிக்கொள்ள திட்டமிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் இருபத்தி நான்கு டன்னாக இருந்த தங்க உற்பத்தி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஐம்பத்தி ஓரு டன்னாக உயர்ந்தது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் ஆண்டிற்கு நூறு கோடி டன் தங்கம் என்ற இலக்கை எட்ட டோரோபோ சுரங்கம் ஒரு முக்கிய படிக்கட்டாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எல்லா பெரிய திட்டங்களைப் போல இதிலும் சில சவால்கள் காத்திருக்கின்றன. அந்த சவால்களை சமாளித்தால்தான் இந்த நூறு டன் தங்கம் கிடைப்பது எளிதாகும். இந்த சுரங்கம் புர்கினா பாசோ எல்லைக்கு மிக அருகில் உள்ளதால் பாதுகாப்பு படைகளின் கண்காணிப்பு மிக அவசியமாகிறது. தங்கம் பிரிக்க அதிக நீர் தேவைப்படும் என்பதால் நிலத்தடி நீர் மற்றும் அருகில் உள்ள ஆறுகள் மாசுபடாமல் இருப்பதை உறுதி செய்ய மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் பாரம்பரியமாக தங்கம் தோண்டிய சிறு முதலீட்டாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் இருக்க அரசு தரப்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த சுரங்கம் வெறும் தங்கத்தை மட்டும் எடுக்கப் போவதில்லை. மாறாக அந்த பகுதிக்கு தேவையான புதிய சாலைகள், மின்சாரம், பள்ளிகள் மற்றும் நவீன மருத்துவமனைகளையும் கொண்டு வரப்போகின்றது. ஏனெனில் நூறு டன் தங்கம் வெட்டியெடுக்கப்படும் சுரங்கம் அமைக்கும் போது இவையெல்லாம் அந்த பகுதியில் அவசியமானதாக மாறுகின்றன. இதனால் ஒரு சிறிய கிராமம் உலகத்தரம் வாய்ந்த ஒரு பெரிய தொழில் நகரமாக மாறப்போகும் அதிசயம் இப்போது டோரோபோவில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
எப்போதுமே ஒரு தொழில்தான் ஒரு நகரத்தின் வளர்ச்சிக்கு காரணமாகிறது. உதாரணமாக தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நகரத்திலும் ஒரு தொழில் மிக பிரதானமாக இருந்து அந்த நகரை பொருளாதார வளர்ச்சியடைய செய்கிறது. அதேபோல் டோரோபோவும் கிராமமாக இப்போது இருந்தாலும் வரும் காலத்தில் பெரிய தொழில் நகரமாக உயரப்போவது உறுதியாகிவிட்டது.